சாலையோரம் ஆதரவற்றவங்களுக்கு வழக்கம் போல் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கும்போது ஒரு அண்ணன் சொன்னாங்க, அண்ணா ஒருத்தர் படுத்து கிடக்காரு, 2 நாளாச்சு சாப்பிட்டவர், உடம்புக்கு முடியாமல் படுத்து கிடக்காரு, எங்களால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொன்ன உடனே நேராக அந்த அண்ணனை பார்த்து தட்டி எழுப்பி, அண்ணன் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். அவர் இல்லை தம்பி அப்படின்னாரு. அது மட்டும் இல்லை, அவரால் சரியாக பேசவும் முடியலை. 2 நாளாக பயங்கரமாக உடம்பெல்லாம் குளிருது, நடுக்கமாக இருக்குது, ஏதாவது ஒரு பெட்ஷீட் தருவீங்களா தம்பி அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே ரோட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு சாப்பாடை கொடுத்துக்கிட்டு நேராக என்னுடைய ஆஃபீஸுக்கு போய் அங்கே இவங்களுக்காகவே கொடுக்கறதுக்கு வச்சுருந்த பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்து அப்படியே கொஞ்சம் மருந்து மாத்திரைகளை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு மருந்து மாத்திரையை கொடுக்க வச்சு சாப்பாடை சாப்பிட வச்சு பெட்ஷீட்டையும் போத்தி விட்டுட்டு வந்தேங்க. அப்படியே அவங்களுக்கு ஒரு சின்ன ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, ஆதரவற்ற இவங்களுக்கு யாரும் இல்லைப்பா, நீங்கள் தான் அவங்களுக்கு அடைக்கலம், அவருடைய வியாதியை மாற்றுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவருக்கும் பயங்கர சந்தோஷம். அதே நேரத்தில் இதே போல் ரோட்டு சைடில் இல்லை யாராவது ஒருத்தர் பலவீனப்பட்டோ நோய்வாய்ப்பட்டோ சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு தயவு செய்து உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. செய்வீங்களா? Thank you.